வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் வாஞ்சி நகர். இது வல்லம் சிலுவமுக்குக்கு பக்கத்தில் இருக்குது. ஆர்எஸ்கே நகர் புது லேஅவுட்டு, டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. புதுசாக போட்ட லேஅவுட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. புது சேல்ஸு சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் குற்றாலம் பக்கத்தில் செங்கோட்டை பக்கம், செங்கோட்டை டு குற்றாலம் போகிற ரோட்டு மேலே இருக்குது இந்த வல்லம் வாஞ்சி நகர். ஒரு சூப்பரான ஏரியா. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு புதுசாக போட்டிருக்காங்க ஃப்ளாட்டு. ஏற்கனவே அதுக்கு முன்னாடியே போட்ட லேஅவுட் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கு அப்படி பேஸ் டூ மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆர்எஸ்கே நகர் ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து குடியிருப்பு பகுதிக்கு நடுவில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு ஏரியா. சின்ன சின்ன ஃப்ளாட்டு. ஏற்கனவே வாஞ்சி நகர் தென்றல் நகரில் பயங்கரமான டிமாண்டு ஃப்ளாட்டுக்கு. ஏன்னா ஃப்ளாட்டே இன்றைக்கி சேல்ஸுக்கு கிடையாது. இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எடுத்து அப்படியே பத்திரம் போட்டு வீடு கட்டிக்கலாம். வல்லம் சிலுவமுக்கு இதுதான் நாலு முக்கு சந்தி. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா அந்த சிலுவமுக்கு. ஏன்னா உங்களுக்கு குண்டாறு, செங்கோட்டை, தென்காசி, குற்றாலம் போகிற ஒரு நாலு முக்கு இது. நல்ல மெயினான ஜங்ஷனு, பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி கொண்ட ஒரு ஏரியா. ஏன்னா தேசிய நெடுஞ்சாலை அது. அந்த வல்லம் சிலுவமுக்குங்கிறது தேசிய நெடுஞ்சாலை. இது வல்லத்திலிருந்து இளஞ்சி போகிற ரோடு. இந்த ரோட்டுக்கு மேலேயே இந்த முப்பது அடி ரோடோட இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு, முப்பத்தி மூணு அடி பாதை, மெயின் ரோடு ஃபேஸ். கரெக்டாக மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு ஒரு நூறு மீட்டரில் நூற்றம்பது மீட்டர் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக உள்ள இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து ஸ்டார்டிங் ரெண்டே முக்கால், மூணு, மூணே கால், அஞ்சரை சென்ட் வரைக்கும் இருக்குது. புது லேஅவுட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு எந்த ஃப்ளாட்டு பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு சேலாக ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஃப்ளாட் இருக்கோ அதை மட்டும் தான் எடுக்க முடியும். அதனால் வந்து இந்த இடத்துல ரொம்ப விரும்புனீங்கன்னா உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வாங்கிக்கலாம். கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக காம்பவுண்டு. உங்களுக்கு மற்ற யாரும் உள்ளேருந்து வெளியே வர முடியாது, வெளியிலேருந்து யாரும் உள்ளே போக முடியாது சீக்கிரத்தில். வார்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்யூச்சரில் வார்களுக்கு இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இடம் கழிவு நீருக்கு ஓட வந்துடும். வடக்கு பார்த்த மனைகள், தெற்கு பார்த்த மனைகள், கார்னர் பிளாட்டு, மேற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனை, இப்படி எல்லா ஃபேஸ்லேயும் மனைகள் அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் தேவைப்படுற மனைகள் வாங்கிக்கலாம்.
மெயின் ரோட்லேருந்து முப்பத்தி மூணு அடி ரோடும் கட் ரோட்டில் இருபத்தி மூணு அடி ரோடும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய ரோடு. மனைகளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்டும் உங்களுக்கு குறைஞ்சது இருபத்தெட்டு அடி முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ். வார்கால் அமைக்கிறதுக்கு இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் அவைலபிள் இருக்குது. சோலார் லைட்டு கொடுத்துருக்காங்க. நைட்டு பார்க்க அழகாக இருக்கும். ரெண்டாவது பக்கத்துலேயே போல் வந்துருச்சு. அடுத்தடுத்து வீடுகள் இருக்கிறதுனால பக்கத்தில் வரைக்கும் கரண்ட் லைன் இருக்குது. நீங்கள் டக்குன்னு எடுத்துட்டு டக்குன்னு வீடு கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் ஒரு சூப்பரான இடம். தென்காசி மாவட்டத்தில் இன்றைக்கி டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு வல்லம் பகுதிகளில் ஏற்கனவே பஞ்சாயத்து அப்ரூவலில் எட்டு ரூபா எட்டாயிரரூவா ஒம்பது ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இதில் ஏழு லட்ச ரூபாலேருந்து கொடுக்குறாங்க. பேக் சைடில் ஏழு லட்சமும் சென்டரில் ஏழு ஐம்பது, உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் எட்டு ரூபா அந்த பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. நெகோசபிள் தான், பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் உங்களுக்கு நாளைக்கு மிகப்பெரிய முதலீடு இது. ஏன்னா குற்றாலம் ரொம்ப பக்கம். குற்றாலம் கரெக்டாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். சூப்பரான லேஅவுட்டு. சுற்றி வீடுகள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வீடுகள் வந்துருச்சு. அதே மாதிரி சுற்றி காம்பவுண்டு வேலியும் வந்துருச்சு. டைமண்ட் வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. மழை பெஞ்சிட்டு இருக்குது தென்காசி அப்படிங்கிறதுனால மழை அவ்வளோ அவ்வளோ அழகாக தெரியல. ஆனால் ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. குற்றால மலை உங்களுக்கு ஒரு காமனாக வந்துடும். நீங்கள் செங்கோட்டை போனால் மூணு கிலோமீட்டர், தென்காசி போனால் அஞ்சு கிலோமீட்ரு, குற்றாலம் போனால் ரெண்டு கிலோமீட்ரு, எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குது. Bharat school, Syed school, Hilton school எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. காலேஜ் பார்த்தீங்கன்னா பராசக்தி மகளிர் கல்லூரி. ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா Sengottai railway station, Tenkasi railway station எல்லாமே பக்கத்தில் இருக்குது. போக்குவரத்துக்கு நீங்கள் ஸ்கூல் பஸ்ஸு வீட்டு முன்னாடியே வந்துடும். நூறு மீட்டரில் மெயின் ரோடு, பஸ் ரூட்டு. வல்லம் சிலுவமுக்கு ட்ரோன் வியூ. உங்களுக்கு எப்போவுமே ஒரு ரஷ்ஷாக இருக்க ஏரியா. உங்களுக்கு கடைகள், super market, Ramachandran super market இப்போ ஓப்பன் ஆகிருக்கு சிலுவமுக்கில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் எல்லாமே எல்லா பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். போக்குவரத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான லேஅவுட்டு குற்றாலம் ரோடு இது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வீடுகள் ஆயிடுச்சு. இங்கே பஞ்சாயத்து அப்ரூவ் பிளாட்டே இங்கே எட்டு ரூபா போயிட்டுருக்கு. D T C P approve layout, D T C P plot ஏழு லட்ச ரூபாலேருந்து கொடுக்குறாங்க. வல்லம் இளஞ்சி ரோடு இது. எப்போவுமே போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு ஏரியா. இயற்கை சூழலில், இயற்கை சூழலுக்கு நடுவில் ஒரு வீடு கட்டி ஒரு அமைதியான இடத்துல குடியேறதுக்கு ஒரு சூப்பர் இடம்.
தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். முன்னாடியே முந்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்த வாங்கிக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, விற்கிறனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.